ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நேற்று அதாவது வியாழக்கிழமை நம்ம வீட்டில் மார்னிங் எழுந்ததுலேருந்து ஈவினிங் வரை வந்து என்னென்ன வேலை பண்ணேன் அப்படின்றத நான் ஒரு சின்ன விலாகாக கொடுத்துருக்கேன். அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வியாழக்கிழமை காலையில் நம்மளுக்கு 4:20க்கு வந்து டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எழுந்துமே வந்து கிளம்பிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு எப்பயுமே பண்ணுற மாதிரி காலையை பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு க்ளீன் பண்ணுறது தான். ஆல்ரெடி வந்து நம்ம தைப்பூசத்துக்கே வந்து ஃபுல் வீடு வந்து டீப் க்ளீன் பண்ணியாச்சு. 1 வீக் தானே ஆகுது. கொஞ்சம் லேசாக தான் வந்து தூசி இருக்கும். அப்படியே வந்து லைட்டாக தட்டி விட்டுட்டு மாப் போட்டுட்டு பூஜை ரூமை வந்து இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணலான் இருக்கேன். இன்றைக்கி வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாள் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கே வந்து அந்த லக்ஷ்மி குபேர பானையை எடுத்து, ஏன்னா 15 நாள் ஆச்சு. 15 நாளைக்கு முன்னாடி வந்து அதில் அரிசி உப்பு இதெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். மாற்றணும், வாரம் வாரம் மாற்றுவேன். பட் ஆனால் லாஸ்ட் வீக் மாற்றலை. ஏன்னா வந்துட்டு தைப்பூசம் வேலை அது இதுன்னு கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்ததுனால அதை மாற்றலை. இந்த வாரம் கண்டிப்பாக மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் இந்த 48 நாள் தைப்பூசம் விரதம் இருந்தோம் இல்லைங்களா? அப்போ வந்து அந்த வேல் விளக்கு, அதாவது ஆறு முகம் வச்சு அந்த வேல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து 48 நாளுமே ஏற்றி வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் எடுத்து அழகாக க்ளீன் பண்ணி மேலே எடுத்து வச்சுட்டு, அடுத்த விசேஷம் என்ன வருது அப்படின்னா, மகா சிவராத்திரி. பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது இல்லைங்களா? அதனால் சிவனுக்கு உகந்த தீபம் இதெல்லாம் எடுத்து டெய்லி ஏற்றி வைக்கணும். ஸோ அதனால் வந்து சாமி ரூமை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு, நம்ம லாஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட்ஸில் நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கல் தீபம், அதாவது லிங்க தீபம்னு சொல்லுவாங்க, அது நம்ம வாங்கியிருந்தோம். அது வந்து ஏற்றி வைக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்துட்டு 26ஆம் தேதினா இப்போ இருந்து கணக்கு போட்டால் ஒரு 1 week or 2 week தான் இருக்கும். இன்றைக்கி இருந்தே வந்து ஏற்றி வைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த தீபம் தான் இப்போ வைக்கிறேன் பாருங்கள். இதுதான் இந்த லிங்க தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அதை ஏற்றி வைக்க ஆரம்பிச்சிடலாம். அது இந்த வாட்டி தான் வாங்கினேன். லாஸ்ட் இயர்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நார்மலாக அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அகல் விளக்கில் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு கீழே தட்டில் வந்து பச்சரிசி மஞ்சள் குங்குமம் ஒரு 1 ரூபி காயின் இல்லாட்டி 5 ரூபி காயின் வச்சு அதுக்கு மேலே தான் வந்துட்டு அந்த தீபம் ஏற்றி வைப்பேன் சிவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வாட்டி வந்து இந்த கல் தீபம் வந்து வாங்கியாச்சு. ஸோ இந்த தீபத்தை இந்த வாட்டி ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அப்புறம் மகா சிவராத்திரிக்கு யாரெல்லாம் வந்துட்டு நைட்டெல்லாம் வந்து கண் முழிச்சிட்ருப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ ஒரு 5-6 வருஷமாக வந்து வருஷம் வருஷம் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தூங்கவே மாட்டேன், கண் விழிச்சிட்ருப்பேன். ஏன்னா நம்ம வீட்டில் சிவலிங்கம் இருக்காங்க, நந்தி எல்லாமே இருக்காங்க. 4 கால பூஜையும் நான் வீட்டிலே வந்துட்டு நான் பண்ணுவேன். இந்த வருஷம் முடிஞ்சால் 4 கால பூஜையும் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வந்து அந்த சூழ்நிலை அமையுது அப்படின்றத பார்த்துட்டு ஜெய் செல்வி இந்த சேனல்லையும் கவிஸ் மீடியாலையும் வந்துட்டு லைவ் போட்டு விட்டுறலாம். அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கோம்.
ரெண்டு ஸ்டாண்டு வச்சு ரெண்டு மொபைலை வச்சுட்டு லைவ் ஆன் பண்ணி விட்டுட்டோன்னா நம்ம பாட்டுக்கு பூஜை பண்ண போகிறோம், அது பாட்டுக்கு லைவ் ஓடிட்டுருக்கும்ல. அப்படி தான் நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம். ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு பூஜை பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு கால பூஜை முடிஞ்சோன்னா அடுத்த கால பூஜைக்கு வந்துட்டு நம்ம நெய்வேத்தியம் சமைக்கணும். ஸோ அந்த வேலையெல்லாம் ஓடிட்டுருக்கும்ல. ஸோ அதனால் அப்பம்போது சூழ்நிலை எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா லக்ஷ்மி குபேர பானை, அதுக்கு வந்து நான் கீழே வந்து உப்பு போட்டேன். இப்போ வந்து நான் பச்சரிசி போடுறேன். மேலே இருக்கிறதுல வந்து காயின்ஸ் போட போகிறேன். அதில் வந்து நம்ம நாட்டு காயினும் இருக்குது, ஃபாரின் டாலர்ஸு அந்த இதெல்லாம் கூட இருக்குது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு முக்கியமாக என்கிட்ட வந்து துர்க்கை அம்மன் காயின் ஒன்று இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு தெரியல. இந்த துர்க்கை அம்மன் காயினை எப்பயுமே வந்துட்டு நம்ம கலசம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ வந்து வரலட்சுமிக்குனாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம வீட்டில் நம்ம கலசம் வச்சு கும்பிடுவோம்ல, அதுக்கு வந்து நான் இந்த துர்க்கை அம்மன் காயின் எப்பயுமே உள்ள, அந்த துர்க்கை அம்மன் காயின் ஒன்று, அப்புறம் கணேச காயின் ஒன்று இருக்குது. அதை எப்பயுமே உள்ளே போட்டு தான் அப்புறம் நம்ம சில லக்ஷ்மி கடாட்சமான பொருட்களை வச்சு தானே நம்ம கலசம் வைப்போம். அதுக்கு வந்து பயன்படுத்துவேன். கலசம் வைக்காதப்ப அந்த காயினை எடுத்து இந்த லக்ஷ்மி குபேர பானையில் போட்டு தான் வந்து நான் வைப்பேன். அதை தான் உங்ககிட்ட காமிச்சேன். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி தான் இவ்வளோ தாங்க வேலை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாமி ரொம்ப க்ளீன் பண்ணி மாற்ற வேண்டியதெல்லாம் மாற்றி அழகாக ஈவினிங் பூஜையும் மன திருப்தியாக சூப்பராக முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.